இங்கே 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 வா. ஏய் வாங்க, எல்லாம் கீரை ஓட்டு விடலாம். இன்னும் கிட்ட வந்து.
காசு சுத்தம்.
ரிவர்ஸ் போய்.
ம்.
ரிவர்ஸ் போய்க்க. பாருங்க, இது என்னென்னு தென்னை மட்டையினோட கோதுங்குது. அதில் வச்சு தான் நம்ம கீரை விதை போய் விதைச்சிட்டு இருக்கிறோங்க. அப்படியே விதைச்சி விட்டோம். தண்ணி வாஞ்சிட்டு இருக்குது. அப்புறம் விதைச்சி விட்டதை கீறி விட்டுக்கிறோம். பாருங்க, விவசாயம் பார்த்துட்டுக்கிறோம். வாங்க, எல்லோரும் விவசாயம் பார்க்கலாம். இது வரைக்கும் வடையா? கொண்டா.
ம் ம் கீரைதா?
பாருங்க, கீரை ஒரு 10 நிமிஷத்துக்கு. பாருங்க, இந்த தேங்காய் மஞ்சி யூஸ் பண்ணி தான் நம்ம கீரை விதை விதைச்சுட்டதை கோதி விட்றோங்க. அப்போ தான் மண் அழுங்காப்புல மேலாப்புல மூடிக்கி. பாருங்க எப்படின்னு. தேங்காய் மஞ்சி காட்டு, காட்டு, நல்லா காட்டு. பாருங்க, இதே தேங்காய் மஞ்சினோட கோது தெரியுதுங்களா? பாருங்க, தண்ணி வாஞ்சி போச்சு. அதுக்குள்ளே தண்ணி வெட்டி விழுந்து செல்லப்படி பாப்பா.
தண்ணியும் வெட்டி விட்டுக்கணும், நம்மளே வீடியோவும் எடுக்கணுங்க. அப்புறம் இந்த கீரையும் போட்டு விடணும். விதைச்சுட்டுங்க அப்படியாவே கீறி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா இருக்கும்னு இல்லைங்க, அப்போ தான் நல்லா முளைக்கி. பார்த்தீங்களா? அதுவோ பாருங்கள், அந்தால கீரை போட்டுட்ருக்கிற பசுமையாக தெரியுது பார்த்தீங்களா? அது சொட்டு நீரில் ஓட்டிருக்கிறேங்க. அப்புறம் இங்கே சொட்டு நீர் ஓஸ் கொஞ்சம் பத்தலை, அதனால சரி பாத்தி பிடிச்சி போட்டுடலான்ட்டு ஃபஸ்ட்டு இதில் கத்திரிக்காய் செடி ஓட்டுருந்தேங்க. பாருங்க, இந்தல மலம்பில்லெல்லாம் ஊனிக்கிறதெல்லாம் வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஒரு ஓரமாக ஊனி வச்சுருக்கிறோம். இது வந்து சிகப்பு தண்டு கீரை ஓட்டிருக்கிறேங்க. அது காகிதம் இல்லை, அரை கிலோவாக வாங்கிட்டு வந்தோம். கீரி விடு, கொண்டா நான் கீறேன். ஏய் ஏய் சொட்டை விட்டுருக்குற, இந்த புடி இந்த புடி. பாருங்க, ஒன்று 3 பாத்தி இருக்குது. இந்த 3 பாத்தி கீறி விடணுங்க. இதிலெல்லாம் கீறி பதம் கட்டி தண்ணி விட்டாச்சுங்க. வாங்க எல்லாம் கீரை விவசாயம் பார்க்கலாம். உங்களுக்கு கீரை வேணுன்னா சொல்லுங்க, நாங்கள் உற்பத்தி வண்டி தர்றோம். கீரை விதை மேலாப்பில் விதைச்சுட்ருக்குறேங்க. அந்த விதை மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு இந்த மாதிரி இதை வச்சு யூஸ் பண்ணாதான் மண்ணுக்குள்ளே போகுங்க லேசாக. அப்போ கீரை விதை நல்லா முளைக்கி. மேலே இருந்ததுன்னா முளைக்காதுங்க. அதனால தான் இதை வச்சு ஒரு கீரி கீறி விடணுங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
இது கீறிட்டுங்களா?
இந்த பாதி கீழ.
பாதி இல்லையா? எவ்வளோ டஸ்ட்டு வருதுன்னு பாருங்க. சாயங்கால நேரத்துலையும் இவ்வளோ வேறு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
போதுமாங்க?
இரு, ஒன்னொரு வாத்தி இருக்குதுல்ல.
போதும், டெஸ்ட் வருது பூரா.
தள்ளி நில்லு.
சளி பிடிச்சிக்க எனக்கு.
நீ தள்ளி நில்லு. இப்படி புகை சேராதுங்களாமா?
போதும் விடுங்கோ.
இரு, ஒன்னொரே ஒரு பாத்தி. இந்த ஒரு வாத்தி தான் கடைசி பாத்திங்க. அப்புறம் இந்த ஒரு 3 வாத்தி தண்ணி கட்டி விட்டால் வேலை முடிஞ்சுது. அந்தால சிறுகீரை போட்டு 10-15 நாள் ஆச்சுங்க. இன்னொரு வாரத்தில் பிடுங்கலாம். செங்கீரையும் போட்டுட்ருக்குறோம். அப்புறம் தக்காளி நாற்று போட்டுட்ருக்குறோம். பாருங்க, விவசாயமெல்லாம் கஷ்டமான வேலை தான்.
தண்ணி பாஞ்சிருச்சு, போங்க போங்க, தண்ணி பாஞ்சிருச்சு.
தண்ணி வாங்கி வச்சா அது நீ குட்டியா? நீ குள்ளிலா? சரி,
அப்படியே மணம்பளுக்கு தூக்கி போடுங்க.
எதுக்கு பிடுங்கிட்டு இல்லாமங்க?
பாயிட்டு எங்கே
தள்ளி நெல் டெஸ்ட்டு.
போ, தும்பல் வந்தது நல்லா, அப்புறம் வரவே மாட்டேன்.
இந்த டெஸ்ட்டுக்கே எப்படி நீனா?
நான் வரலைங்க.
டவுனுக்குள்ளெல்லாம் எப்படி இருக்கிறாங்க தெரியுமா?
கேரகத்தெல்லாம் நம்ம
டவுனுக்குள்ளே எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? சாக்கடை துளக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
போது போடுங்க அக்கா.
பாருங்க, ஒரு 12 வாத்திக்கு பக்கமாக நம்ம கீரை விதைச்சுட்ருக்குறோம்.
3 4 5 எத்தனை 1 2 3
விதைக்கில உங்களுக்கு காட்ட முடியல. இந்த கோதை வச்சு தான் நம்ம விதை வச்சிருக்கிறோம்.
9 வாத்தியா?
எத்தனை வாத்தி?
9.
9 வாத்தி போட்டிருக்கிறேங்க. அந்த கேட்டு வேலை போய் நீ குட்டி
இதுக்கு இது கொடுங்க.
பார்த்தீங்களா?
ஹாய்,
புடி, இந்த ஒரு வாத்தி வெட்டிக்கிறவா. வெட்டிட்டு தண்ணி நிறுத்திக்கலாம்.
மோட்டர் போய் நிறுத்திங்க.
ஒன்று 2 வாத்தி இருக்குல்ல.
பாருங்க தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக போகுதுங்கன்னு. நம்ம பழைய ஓஸ் மூலியமாக தான் அந்தலேருந்து காட்டுக்குள்ளே மெயின்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. அதெல்லாம் வாய்க்க சுத்தம் பண்ண முடியல. பார்த்தீங்களா தண்ணி எப்படி பாயுதுன்னு பாருங்க. இப்படி மட்டம் கட்டி விட்டிங்கன்னா அழகாக பாத்தி அருமையாக தண்ணி நிற்குங்க. கீரை விதையும் நல்லா முளைச்சிக்கு, மேடும் குழியும் இல்லாத. பாருங்க எவ்வளோ அழகாக தண்ணி வந்துட்டு இருக்குதுங்கன்னு. பார்த்தீங்களா? நல்லா மலம்பில் காட்டு இருக்குதுங்க. இன்னொரு வாத்தி இருக்குதுங்க, வெட்டி விட்டால் வேலை முடிஞ்சிருச்சு. அது போக இன்னும் தண்ணி மிச்சம் இருக்குதுங்க. இதுவாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கீரை போட்டுட்ருக்குறேங்க. சிறுகீரையெல்லாம் வந்துருச்சுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீரில் தான் போட்டிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சிறுகீரை வந்திருக்குதுங்கன்னு. சொட்டு நீரில் தான் போட்டிருக்குறேங்க இதெல்லாம். சொட்டு நீர் ஓஸ் பார்த்தீங்களா, 1.5 இன்ச்சு ஓஸுங்க. தண்ணி ரவுண்டு கட்டி கொள்ளுது. அதுவாக பார்த்தீங்கன்னா இதில் செங்கீரை போட்டுட்ருக்குறோம் உள்ளைய. பார்த்தீங்களா நம்ம விவசாயத்தை உங்களுக்கே தெரியும் நம்ம விவசாயம் எப்படின்னு. பாருங்கள் அந்தால கத்திரி நாற்று தக்காளி நாற்றெல்லாம் ஊனிகிட்ருக்குறோம். பாருங்கள் இதில் செங்கீரை போட்டுட்ருக்குறோம். இல்லை இன்னொரு 10 நாளில் பிடுங்கலாங்க. செங்கீரை தெரியுதுங்களா? பில்லு பாதி செங்கீரை பாதி இருக்குது. எது மீத்துவாங்கன்னு தெரியல. இது ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே போட்டேங்க. கொஞ்சம் எல்லாம் நல்லா வந்துருச்சு சிறுகீரை. தெரியுதுங்களா? இன்னொரு வாரத்தில் பிடுங்கி இல்லைங்க. இதெல்லாம் எல்லாம் சொட்டு நீரில் தான் போட்டுட்ருக்குறேங்க. இன்னும் அந்தளெல்லாம் போட்டு விடணுங்க. அதுக்கெல்லாம் இன்னும் டைம் பார்த்துட்டு இருக்குது. ஒட்டுக்கா போட்டாங்கன்னா பிடுங்க முடியாது. பாருங்க அந்தல்ல ஓசில் புதுசாக போட்டுட்ருக்குறோம். ஓசு இழுத்து சின்ன ஓசு பதம் கட்டி விட்டுருக்குறோம். கீரை விதை விதைச்சாச்சுங்க அந்தல்ல. அதெல்லாம் ஒன்றும் முளைக்கல. அப்படியே பார்த்தீங்கன்னா வேறு இந்த நேரம் கொஞ்சம் போட்டுட்ருக்குறோங்க, முளைச்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டா தான் பிடுங்குற அளவாக இருக்குங்க. நம்ம போட்டோம்னா பிடுங்க முடியாதெல்லாம் ஒட்டுக்கா வந்து ஏறிடுவாங்க. சரிங்க, பாருங்க நம்ம பதிவுகளெல்லாம். நன்றிங்க. நம்ம விவசாயத்துக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ணுறதில்ல ஒருத்தர். ஆ எங்கள் விவசாயத்தை பார்த்துட்டிங்களா? இதுதான் எனக்கு சிறுகீரை விவசாயம்.